ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்தோடனே டீ போட்டு குடித்தாச்சு. இதுக்கப்புறம் சாம்பாருக்கும் ரசத்துக்கும் நான் ஒரே குக்கரில் வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன். அதுக்கு துவரம் பருப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள், தக்காளி, தண்ணி தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ரசப்பொடி preparation தான். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு கொத்தமல்லி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் 5-6 கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதை நல்லா பேனில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டில் வந்து மாற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அரை கப் அளவு சீரகம், அரை கப்பு குருமிளகு இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இன்னொரு தட்டில் மாற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டும் சேர்த்திக்குங்க. 4 வரமிளகாயும் சேர்த்து இதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வரைக்கும் விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிங்க. இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொடியாக பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரச preparation தான். இப்போ வந்து ரசத்துக்கு ஆயில் விட்டேன். இது கூட கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வதக்கிறேன். இது கூடவே தட்டி வச்ச 3 பல் பூண்டையும் சேர்த்து வதக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க ரசப்பொடி இது வந்து 1 டீஸ்பூன் போட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அப்புறம் குக்கரில் வச்சுருக்க பருப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்க தக்காளியை மட்டும் தனியாக எடுத்து மசிச்சுக்கிறேன். தக்காளியை நல்லா மசிச்சுட்டு அந்த ரசத்தை கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் புளி கரைசலும் நான் தனியாக புளியை ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தி தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிங்க. சேர்த்து இதை ஒரு கிளறு கிளறு விட்டு இதை கொதிக்கிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க.
அதுக்கப்புறம் இந்த பருப்பை வந்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க சாம்பாருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் முள்ளங்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன். ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டு ரசத்தை இறக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் சாம்பாருக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். சாம்பாருக்கு ஒரு பேனில் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு முள்ளங்கியும் இது கூட ஆட் பண்ணி முள்ளங்கி வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இதுக்கப்புறம் இது கூடயே பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு சேர்த்தி அதுக்கப்புறம் சாம்பார் தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி பருப்பை நல்லா திக்காகிற வரைக்கும் விட்டுருங்க. இது கூட தண்ணியும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். இப்போ சாப்பாடு வச்சுட்டு அது கூடவே அதுக்கப்புறம் ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தான். முருங்கை பவுடர் இருந்துச்சுல, அதை இது கூட ஒரு டீஸ்பூன் போட்டு முருங்கைக்கீரை தோசை பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், தோசை ரெடி. இது கூட கேரட் பீன்ஸ் காயும் சேர்த்து பொரியல் பண்ணியிருந்தேன். அதுவும் இப்போ லன்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ண போகிறேன். இப்போ லஞ்சுக்கு வந்து 2 கப்பில் சாதம் எடுத்துக்கிறேன். சாதம் கொஞ்சம் கொஞ்சம் தனித்தனியாக போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப ஒரே கப்பில் போட்டால் ரொம்ப கட்டியான மாதிரி இருக்குன்னு. அதுக்கப்புறம் சாம்பார் இறக்கும்போது வந்து நான் தேங்காய் பூவும் கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரசம் வச்சுருக்கேன். கேரட் பீன்ஸ் பொரியல். இவ்வளோதான் லன்ச் பாக்ஸுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்டே இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.